தேடும் திசை எட்டும் சீவன் உடலுயிர் கூடும் பிறவி குணஞ்செய்த மானந்தி கூடும் அவர் தமது உள்ளத்துள்ளே நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கிரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். ஆகின்ற மூலெழுந்த முழுமலர் போகின்ற பேரொளியாய மலராய போகின்ற பூரணமாக நிறைந்த பின் சேர்கின்ற செந்தையல் மண்டலம் மானது. ஒரு பூரணம் அப்படின்றது மலர்ந்து முடிவதில் தான் இருக்கிறது. ஒரு மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், அது பூரணத்துவம் அடைகின்றது என்பதனுடைய வெளிப்பாடு தான் அதனுடைய பூ அல்லது மலர். ஒரு முழுமை பெற்ற பின் தான், தன்னிறைவு அடைந்த பின் தான் அந்த மலரானது உருவாக முடியும். அப்படி நம்முள்ளே நாம் கரைந்து செல்லும் பொழுது நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு விதமாக இங்க சொல்லலாம். அந்த கனலானது மேலே எழும்பி பேரொளியாக பிரபஞ்சத்தில் கலந்து சென்னொளியாக மாறுகின்றது அப்படின்னு இந்த பாடலை சொல்வதாக உணர்கின்றேன். வேற மாதிரி சொல்லணும்னா, அந்த மூலத்திலிருந்து மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய அந்த உயிராற்றலானது பூரணத்துவம் அடைவது தலையில வந்து அந்த தாமரை போல மலர்கிறதாக உணர்ந்ததை உணர்த்துகின்றார்கள். அப்ப இங்கே நாம் உணர முற்படுவது, வாக்கினுடைய பூரணத்துவம் அடையும் போதுதான் நம்முள்ளே அந்த மலர்ச்சியை காண முடியும். அந்த தலையில ஏற்படக்கூடிய ஒளியாக இருக்கட்டும், அல்லது மலர்கின்ற மலரை போன்ற ஒரு உணர்வாக இருக்கட்டும், இது வந்து நம்முள்ளே இந்த ஆன்மாவானது பூரணத்துவம் அடையும் போது மட்டும்தான் அதை நாம் உணர முடியும் என்பதை உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அருமையா சொன்னீங்க ஐயா. ரொம்ப நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம்.
ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது. ஆகின்ற மூலத்து எழுந்த முழுமலர் போகின்ற பேரொளி ஆய மலரது ஆய் போகின்ற பூர்ணமாக நிறைந்த பின் சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே. இதுக்கான commentary. In this process, the body loses its physicality and it and is divinized. நம்ம போன பாட்டுல வந்து பார்த்த மாதிரி அந்த ஸ்ரீம் தேவியை வந்து நம்ம மனதுல நிறுத்தி ஆம், ஆ, நம்ம அவங்களே நினைச்சு ஓராண்டு அவங்களே நினைச்சிருந்தோம்னா மனதுல இருக்க ஆணவம் நீங்கி அ, நமக்குள்ள உள்ளொளியாக ஆம், சூரிய சூரியன் தினகரன் உருவாகி நமக்கு வந்து அந்த இறைநிலையை உணர்த்துவாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப அந்த இதோட அடுத்த ஸ்டெப் இது. அம், இறைநிலை நமக்குள்ள இருக்கிற இறைநிலை உண உணர்த்தப்பட்டது. இப்ப அடுத்த இதுக்கு அடுத்த நிலையா நம்ம வந்து பரஞானத்தையும் உணரணும். அந்த பரஞானத்தோட கலன் கலக்கணும். ஆம், அந்த ஃபர்ஸ்ட் நம்ம ஃப- மூலாதாரம், அ, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அ, அநாகத வரைக்குமே நமக்கு உல- உலக வாழ்க்கை தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த விஷுத ஆண் ஆ, ஆக்ஞா சக்கரத்துக்கு வரும்போது தான் நமக்குள்ள இருக்க ஞானம் வரும். நம்ம மெய்ப்பொருள் ஞானம்ன்றது புரியும். நம்ம யாரு அப்படிங்கிறது, இந்த மனம், அ, உடம்பு, இந்த விஷயமெல்லாம் நமக்கு புரிய வரும். நம்ம யாருன்ற ஞானம் வரும். நமக்குள்ள இருக்க இறை புரிய வரும். இதெல்லாம் புரிஞ்ச பிறகு இதோட நம்ம அடுத்த ஸ்டெப்பா நம்ம போறது தான் சிவத்தோட கலக்கிறது. அந்த சகஸ்ர தலத்துல சகஸ்ர தலத்தை ரீச் பண்ணி அங் அ- அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வெட்ட வெளியோட சிவத்தோட சிவசக்தியோட ஐக்கியமாகிறது. அந்த முழுமையான அந்த நெக் அடுத்த ஸ்டெப்பா நான் பார்க்குறேன். நம்ம போன பாட்டுல இருந்து இப்ப அடுத்த ஸ்டெப் நம்ம முழுமைய முழுமை பெறதுக்கான ஸ்டெப்பை நான் பார்க்குறேன். ஆகின்ற மூ மூலத்து எழுந்த முழுமலர். அந்த உ- ஆகின்றன அந்த உருவாகி மூலதாரத்திலிருந்து எழுந்த முழு முழு மலர். முழு மலருங்கிறது அந்த அஹ், குண்டலினி சக்தியாகவும் பார்க்கலாம். உ- உருவாகி எழுகின்றதுன்னா அந்த குண்டலினி சக்தி நமக்கு எல்லாருக்குமே ஒ- அஹ், இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அது நம்ம ஃபர்ஸ்ட் மூணு ஆதாரங்கள்லயும் நாலு ஆதாரங்களையும் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படி இல்லாம மு- முழுமையா எழுது. அது அந்த முழு மலராக விரிந்து அஹ், எழுகிறது. அந்த மூலாதாரத்துல இருக்க நாலு இதழ்கள் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஆதாரத்திலையும் அந்த அந்த இதழ்கள் இருக்கும். அதுதான் ய- அதோட தான் எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த ஆதாரத்தோட நாடி, ஆம், அஹ் நம்ம எண்ணங்கள், நம்ம குணம் எல்லாமே அந்த இதழ்களோட தான் க கனெக்ட் ஆயிருக்கும். இப்போ அந்த மூலாதாரத்துல இருக்க அந்த நாலு இதழ்கள் தாமரையும் விரிந்து அந்த முழு மலராக இந்த குண்டலினி சக்தி மேலே எழுறாங்க. ஏன்னா அஹ், அது முழு சக்தி கிடைச்சு அஹ், அந்த குண்டலினி சக்தி முழுமையா எழு எழுறதா சொல்றாங்க. போகின்ற பேரொளி ஆய மலரது ஆய். அவ்வாறு மேலே எழுகின்ற பேரொளி ஆய மலரது ஆய் மலர மலரதாய் போட்டிருக்க ஒரு இதுல மலரது ஆய்ன்னு பிரிச்சு போட்டிருக்காங்க. ஓகே, மலரது ஆய் அஹ், எல்லா அஹ், ஆதாரத்துல இருக்க மலரையும் விரிய செய்து எல்லா ஆதாரத்தையும் செம்மைப்படுத்தி அந்த இதெல்லாம் அதுல இருக்க வினைகள் எல்லாம் நீக்கி அ- நீக்கினாதான் அந்த குண்டலினி சக்தி அதுல மேலே ஏறினாதான் அதுல இருக்கிறதெல்லாம் செம்மையாகும். செம்மையாகி அந்த மலர் வந்து விரியும். அப்படியே போகின்ற பேரொளி மலரதுவாய் அந்த மலரச் செய்வதுவாய் அது மேலே ஏறுது மேலே ஏறுது. சுவாதிஷ்டானத்துல ஆறு இருக்கும், மணிப்புரத்துல பத்து இதழ்கள் இருக்கும், அநாகத்துல பன்னெண்டு இருக்கும், விஷுதால பதினாறு இருக்கும், ஆஹ் ஆக்ஞால ரெண்டு இருக்கும், சகஸ்ரதலத்துல ஆயிரம் இதழ் தாமரையா சொல்லுவாங்க. இவ்வாறு அது எ- ஒவ்வொரு ஆதாரத்திலையும் போய் எல்லா மலரையும் விரிய செய்து அவ்வாறு மேலே ஏறுது. ஏன்னா அது மு முழு மலரா மேலே ஏறுறதுனால அதுக்கு அவ்வளோ சக்தியோட மேலே ஏறுது. போகின்ற பூர்ணமாக நிறைந்த பின், அது வந்து பூர்ணமாக நமக்குள்ள பூர்ணமாக நிறைந்த பின்ன நம்ம எல்லா மலர்களையுமே விரிய செய்து செய்தாச்சு, எல்லா வினைகளுமே நீங்க பெற்றோம். நமக்குள்ள எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த மைனஸ்ன்ற அந்த ஆணவம், கன்மம், மாயைன்ற அந்த மூணு விஷயத்தினால தான் நம்ம இங்க இருக்கிறோம். நம்ம போன பாட்டுல இந்த ஆணவம்ன்றது போய் தான் நமக்குள்ள இருக்க தெய்வம் தெரியுன்றாங்க. அ- அ- அதே மாதிரி இப்ப வந்து அந்த ஆணவ இந்த மு- குண்டலினி சக்தி எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலயும் பரவி பூர்ணமா நமக்குள்ள நிறைஞ்சிருச்சுன்னா நமக்குள்ள இருக்க எல்லா வினைகளும் நீங்கும், கன்மம் மாயை எல்லாமே நீங்கின பிறகு அடுத்து என்னது? சேர்கின்ற செந்தழல் செந்தழல் மண்டலமானது. இவ்வாறு சேர்கின்ற அந்த ம், செந்தழல் தான் அந்த கனல். நம்ம க்ளீம் சக்தியா பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? அந்த அ- அவங்கள தான் நானும் பார்க்குறேன் இங்க. அஹ் கன அஹ் கனலான தேவி, செம் செம்மையான தேவின்னு பார்த்துட்டு வந்தோம். சேர்கின்ற பராசக்தி தான். சேர்கின்ற செந்தழல் மண்டலமானது. அந்த மண்டலம் வந்து அந்த இறைநிலை தான். அந்த ம், சிவனோட சிவசக்தியோட ஐக்கியமாகிற நிலை. அந்த அஹ், ஆயிரம் இதழ்கள் தாமரையும் விரிந்துருச்சுன்னா நம்ம அந்த வெட்ட வெளியோட அஹ், சிவமோட ஐக்கியமாகிற நிலை. அந்த பராசக்தியும் அதோடு சேர்ந்து ஐக்கியமானதா நம்ம பார்க்கிறோம். சே- சேர்கின்ற செந்தழல் அதுவே மண்டலமாக ஆனது அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறேன். இது வந்து அந்த இதுல இருந்து அஹ், பாட்டோட சேர்ந்து அஹ், இறுதியான பாட்டா வருது ஸ்ரீம் சக்தியோடது. நாளையில இருந்து வேற பீஜம் ஆரம்பிக்குது. அஹ் இதுதான் நான் புரிஞ்சுக்கிறது இதுல இருந்து. அம், இதுல இருந்து என்ன புரியுதுன்னா எல்லா பீஜங்களுமே அந்த அந்தந்த இதுக்கான சக்திகளை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த கடைசி அஹ், எ- பாட்டு எதுன்னா அந்த சிவய நமன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கடைசியில சிவத்தோட கலக்கணும். நம்ம அஹ், உலக வாழ்க்கையில நம்ம என்னென்ன கிடைக்கணுமோ கிடைச்சு, அந்த மெய்ப்பொருளையும் உணர்ந்தாச்சு. அதுதான் முருகராவும் காளியாவும் நமக்குள்ள நமக்கு அஹ், கிருஷ்ணராவும் நம்ம உணர்ற விஷயம். அதுதான் மெய்ப்பொருள். அதையும் தாண்டி சிவத்தை போய் அடையிறதுக்கு அந்த சிவையை நம்ம அந்த பீஜங்கள்ல நம்ம சிவையை நம்ம அந்த முடிக்கிறதுக்கு காரணமே இந்த சகச தலத்தையும் நம்ம தாண்டணும் அப்படிங்கிறது தான். நம்ம சிவத்தோட சேர்ந்து ஐக்கியமாகணும் எ- அப்படிங்கிறது தான் நானும் இதுல பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. யா யார் வந்திருக்காங்கங்க ஐயா? அஹ், கிருத்திகா அம்மா எனக்கு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுறாங்களா?
ஏன் ஆன்லயே இருக்கு?
இது வரைக்கும் யாரும் தளத்துக்கு அந்த பேசுறவங்க யாரும் வரலாமா?
ஓ, சரிங்க.
நீங்க ஏதாவது பேச முடியுமா பாருங்க, இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சிருங்க.
சரிங்க. வேற யாராவது ஏதாவது சொல்றீங்களா? லக்ஷ்மிமா, ஆஹ் பவளமணிமா, யாராவது ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் சொல்லலாம்.
லட்சுமி அம்மா, பவளி அம்மாலாம் மேல வந்து தங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்கம்மா. வணக்கம் அம்மா.
ஆ, என்ன காலை வணக்கம் எல்லா- ஆ காலை வணக்கம்.
வாங்கம்மா, வாங்க, வணக்கம். ரொம்ப அடக்கமானவங்க, அதிகாரத்திலும் பதவியிலும் இனத்திலும் மேன்மையானவர்கள், அனைத்தும் தெரிஞ்சவர்கள், அடக்கமா இருக்கிறீங்க.
ஆ.
மிக்க நன்றி.
ஐயோ சார் சார் அப் அப்படிலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
பாருங்கம்மா, தங்க கருத்தை பதிவு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் சும்மா வெறும் கவனிப்பாளர் தான். நான் தினம் திருமந்திரம் கேட்கணுன்ற ஒரே ஒரே நோக்கம் தான் எனக்கு. தினம் காதுல கேட்குறேன். அது கொஞ்சம் புரியுதோ புரியலையோ, ஆனா எனக்கு வந்து அந்த திருமந்திரம் காதுல கேட்கறது, அதுல ஒரு ஒண்ணு ஒண்ணு மனசுல பதியுது. அது அது எது எது வருதோ அதை ஏத்துக்கிட்டு நான் காலையில அது கேட்டுக்கிட்டே தான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உங்களை அங்க சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் சார். அஹ் ரொம்ப நன்றி. அது இது இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அது ஒரு வரம் தான் நினைக்கிறேன், சிவனோட வரம். ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. உண்மையிலே தளம் ஆரம்பிச்சா டெய்லி வந்துருவீங்க. உங்களுக்கு உண்மையிலே சிவ தரிசனம் திருவடி பெறும் கண்டிப்பாக உண்டு. மிக்க நன்றி. வாருங்கள் சத்யநாராயண ஐயா, வர முடியுமா? எனக்கு வேற கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனு, அதனால கொஞ்சம் பேசவும் கஷ்டமா இருக்குது. நீங்க பாருங்கம்மா கௌரி அம்மா, ரெண்டு நிமிஷம் ஆனா ஆறே முக்காலுக்கு விந்தியாம்மா வந்தா வருவாங்க பாருங்க, இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சிருங்க. மிக்க நன்றி.
திருப்பூர் பாலையா அ- அவங்க வ- வரதா இன்வைட் கொடுத்துருக்கு. அவங்க ஹேண்ட் ரைஸ் ஆன மாதிரி இருக்கு.
ஆ வந்துட்டாங்க. வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
ஆமா ஆமா ந- நன்றி நன்றி நன்றி. ரைட்டுங்க. ஐயா சத்யநாராயண ஐயா தான் சொல்லுவாரே கருத்துக்கள், ஒரு புக்கை படிச்சுட்டா நல்லா இருக்கும்.
அவர் லிசனிங் மோட் போட்டிருக்காருங்க ஐயா.
ஓகே ஓகேங்க ரைட்டுங்க. ஐயா ஒரு பத்து நிமிஷம் பாட்டு ஏதோ ஒளிபரப்பு இல்லைங்கய்யா. நம்ம பா அதுக்குள்ள அம்மா வந்தாலும் வந்துருவாங்க.
கௌரிமா, அந்த பாட்டை ரீப்ளே பண்ண முடியுமா? நீ பாட்டை
இல்லைங்களே, எனக்கு தெரியல. பாக் இருங்க பாக்குறேங்க ஐயா. அது எதுல எடுத்து நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலையே. இருங்க பாக்குறேன்.
அந்த லிங்க்ல கீழே போனீங்கன்னா அந்த பாட்டு ப்ளே ஆகுமா?
வாங்க ராஜேந்திரன் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கங்க. தளத்தில் உள்ள அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பாடல் நான் ப படிக்கலான்னு நான் ஒரு அதுக்காக பர்மிஷன் கேட்கறதுக்காக கேட்டேன். படிக்கலாங்களா?
ஆ வாங்க ஐயா. ஆ, கண்டிப்பா ப்ளீஸ்.
ம். வாழ்க வளமுடன். அந்த வாய்ப்புக்கு நன்றிங்க ஐயா. நன்றிங்கம்மா. பாடல் எண் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது. ஆகின்ற மூலத்து எழுந்த முழுமலர் போகின்ற பேரொளியாக மலரதாய் போகின்ற பூரணமாக நிறைந்த பின் சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே. நான் வந்து இந்த திருமந்திரத்தில் இந்த கேள்விஞான அவையில் வந்து தொடர்ந்து என்னால் சில நாள்கள்ல வர முடியாத சூழ்நிலை அமையும். அந்த நேரத்தில் வந்து ரீப்ளேலையும் கேட்பேன் நான். இப்போ இந்த பாடலில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆகின்ற முழு மூலத்து எழுந்த முழு மலர்ன்றது வந்து மூலாதாரத்தில் எழுந்த முழு மலராகிய நாளிதழ் தாமரையிலிருந்து போகின்ற பேரொளியாய் மலரதாய் மேலே பேரொளியாய் பிழம்பாய் சகசரதளத்தில் அஹ், போகின்ற பூரண நிறைந்த பின் முற்கூறிய சக்தி வியாபிக்கின்ற பூரண பொருளாய் விளங்கிய சேர்கின்ற செந்தழல் மண்டலத்தே. மூலா முதல் மு- முதல் சுவாசாந்தம் வரை ஒளி மண்டலமாயிற்று என்ன சொல்றாங்க. இது எப்படி சொல்றாங்கனாக்கா, அது வந்து ஒரு நம்ம அர்த்தநாரி ஐயா கூட சொல்லுவாங்க, மூலாதாரத்தில் மூன்றேழு கனலை காலால் எழுந்து கருத்தறிந்து கருத்தறிந்து என்ன சொல்லுவாங்க. அந்த அது வந்து குண்டலினி சக்தி ஒவ்வொரு ஆதாரமாக எழுந்து எழும்பும் ஐயா சொல்லுவாங்க. அஹ் ஔவையார் ஔவையார் அகவல்லேருந்து அது மிகச்சிறந்த ஒரு சித்தாந்தமாக இருக்கும். மூலாதாரத்தில் இருக்கிற அந்த கனல் வந்து ஒவ்வொரு ஆதாரமாக மண்டலமாக அது இந்த காலால் எழுப்புன்ற இந்த ஒரு கலை என்பது காற்று மூலியமாக மூலாதாரத்தில் நம்ம இயக்கி காற்று மூலமாக அந்த உயிர் சக்தியை மேலே கொண்டு போய் சகசர தலத்தில் வைக்கலாம், துவாதசாந்தம் வரையில போகலான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மகரிஷி கூட அப்படிதான் அந்த காயகல்பம்ன்ற ஒரு சித்தாந்தம் பயிற்சியில வந்து அந்த குதப்பயிற்சியை மூலாதாரத்தில் செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை காலால் எழுப்பி அந்த கா- அந்த காலால் எழுப்பினேன்னா அந்த காற்று மூலியமா அதை உறிஞ்சி உச்சந்தலை என்ற சகசர தலத்தில் நாம் கொண்டு போய் நிறுத்தும் பொழுது உயிராற்றல் நமக்கு பரி பரிபூரணத்துவமாக உடலுக்கு ஆரோக்கியமாகவும் வந்து உயிர் வந்து திணிவாகவும் இருக்கும்னு மக வேதாத்திரி மகரிஷி அவங்க சொல்லுவாங்க. அதே கருத்து இந்த திருமந்திரத்தில் சொல்றாங்க நான் நினைக்கிறேங்கம்மா. வாய்ப்புக்கு நன்றிங்கம்மா.
நன்றி, நன்றிங்க ஐயா. ஐயா, நீங்களே ஒரு சிறப்பு பேச்சாளர் பேச்சு கொடுக்கலாம். கௌரி இது கிருத்திகா அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க அதுக்கு பிளான் பண்ணுங்க. கருத்துக்கள் நல்லா இருக்குங்க ஐயா, எளிமையா சொல்றீங்க. இதுதான் வேணும். ஒரு பாடலை பத்தி நம்மளுடைய உணர்வு என்ன சொல்லுது, அதை பகிர்ந்துக்கிறதா அந்த தளத்தினுடைய தலையாய நோக்கம். பாருங்கள் ஐயா, நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
நன்றிங்க ஐயா. வாங்க, ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. அந்த காலால் எழுப்புறது, அந்த குண்டலினி சக்தியை ஏத்துறது, இதெல்லாம் ரொம்ப அ, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ரொம்ப நம் ரொம்ப நன்றிங்க ஐயா. மிக்க நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி எண்பதாவது திருமந்திரம். பூரணமான பேரொளி காட்சி. திருமந்திரம். ஆகின்ற மூலத்து எழுந்த முழுமலர் போகின்ற பேரொளியாய மலரதாய் போகின்ற பூரணமாக நிறைந்த பின் சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே. அருமையான திருமந்திரம். ஆகின்ற ஆகி வருவதான, மூலத்து எழுந்த முழு மலர், மூலாதாரத்தில் விளங்கும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் அன்னை, மேலே போகின்ற ஒளி வடிவான மலராய் உச்சி சகஸ்ர தலத்தை அடைந்து பூரண நிலை பெற்றவுடன் அப்பேரொளியே ஒளி மண்டலமாக சிவனருள் கிட்ட துணை செய்யும். பூரணம் என்பதன் பொருள் நிறைவு. நவாக்கிரி மந்திரம் உபாசிப்பவன் உடம்பில் சக்தி ஒளி வடிவாய் திகழ்வாள்.
கழக வெளியீட்டில் மூலத்திடத்து தோன்றும் பெரிய தாமரை மலர் திருவருள் ஆற்றலாகிய அம்மை வீற்றிருந்து அருள வாய்ந்த நறுமலர். அம்மலரின்கண் ஆருயிர் புரியும் அன்பிற்கு தக்கவாறு திருவருள் பெருகும். பெருகிய பின் செந்தழல் மண்டலமாம் சிவத்தின் திருவடியை சேர்ப்பிக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. அருமை. வேற யாரும் வரல இன்னும். அம்மா நேத்து நீங்க வ- ஆசை அருமைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அது சொல்ல முடிஞ்சா இன்னைக்கும் சொல்லலாம். நேத்து பாதியிலே நின்றுச்சு அது. இல்ல, காணோம். நன்றிங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
ஈசனிடத்து நாம் பக்தியோடு இருக்க வேண்டும், ஆசையோடு இருக்கக்கூடாது என்பதை திருமூலர் திருமந்திரத்தில் அருமையாக பதிவிட்டுள்ளார். ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை பட பட ஆய் வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆமே. மனிதர்களே, ஆசையை விடுங்கள், ஆசையை விட்டொழியுங்கள். இரண்டு முறை பதிவிட்டுள்ளார் திருமந்திரத்தில். முதல் அடியில், இரண்டாவது அடியிலும் ஆசை அருமீன்கள் என்று மூன்றாவது முறையாகவும் பதிவிட்டுள்ளார். அது ஈசனிடம் கொண்ட ஆசையாயினும் சரி, அதையும் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் ஆசைகள் அதிகமாக ஆக துன்பங்கள் தான் கூடி வரும். ஆசைகளை விட்டுவிட்டால் ஆனந்தம் தேடி வரும். எனவே ஆசைகளை விடுங்கள். ஈசனோடு ஆயினும் என்றது உயர்வு நவிற்சியாக சொன்னது. அல்லாமலும் ஈசனிடம் அன்பு வைக்கலாம், பக்தி செலுத்தலாம், ஆசைப்பட தேவையில்லை அல்லவா? அல்லாமலும் ஆசை கீழான மனநிலை, புறப்பற்றால் வருவது. அன்பே மனத்தின் உயர் பண்பு, அகப்பற்றால் வருவது. எனவே ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள் என சொன்னதாக கொள்வதும் பொருந்தும். அனைவருக்கும் நன்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. மிக்க நன்றிங்கம்மா. வேற யாருக்கும் எதுவும் கருத்து இல்ல.
ஆ, ஆமா, அருமை அம்மா, நல்லா இருந்தது. இந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் ஹைலைட்டடு திருமந்திரம் கூட நீங்க ரிப்பீட்டடா நேரம் கிடைக்கும் போது டைம் கிடைக்கும் போது சொல்லலாம். எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கேட்கறதுக்கு. அன்னைக்கு கூட அந்த தானே தலைவன் அப்படின்னு ஒரு பாட்டு சொன்னீங்க, ரொம்ப ஒரு அருமையான பாடல். அது மாதிரி இன்னைக்கு சொன்ன பாடல் கூட ஒரு டெய்லி ஒரு சிந்தனைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. டெய்லி ஒரு திருமந்திரம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அந்த மாதிரி நேரம் கிடைக்கும் போது தங்களால முயன்ற அந்த ஹைலைட்டட் பாடல்களை ரிப்பீட் செய்யும் போது அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றிங்கம்மா.
ஐயா, நான் மிகச்சிறந்த நம் வாழ்வியலுக்கு பொருத்தமான வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய திருமந்திரத்தை அவ்வப்போது சொல்கிறேன் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா. வேற யாராவது எதுவும் கருத்து இருந்தாலும் சொல்லலாம். இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாமா ஐயா?
ஆ, செஞ்சிருங்க ஐயா. வேற வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா நிறைவு செஞ்சிருங்கம்மா. நன்றி.
நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். ஓம் நம சிவாய.
பொருள்லாம் நான்.